பாருங்கள் குப்பை மே எடுத்துக்கொள்ளுங்கள் ஒருவருக்கு உதிரம் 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 மூலம் மலம் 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 கழிக்கிற போது கழிப்பதற்கு முன்னால் சொட்டு சொட்டாக ரத்தம் வருகிறது அதுவும் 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 மூலம்தான் மூலம்தான் கழித்த பின்னால் அந்த அடிக்கிறது மலத்தின் மீது கோயில் பூசின மாதிரி சிவப்பு சிவப்பாக கோடு கோடாக வருகிறதுன்னா எந்த வகையை சார்ந்த உதிரம் மூலமாக இருந்தாலும் அந்த உதிர மூலத்துக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன் நீங்க இஃப் யூ கோ டு எனி டாக்டர் தே கேனாட் கியூர் இட் தே வில் சஜஸ்ட் ஒன்லி சர்ஜரி அறுவை சிகிச்சை பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க ரொம்ப எளிய நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் மதிப்ப கவுண்டர் என்னுடைய ஊரில் என்னுடைய பெரியப்பா ஒரு பேர் மதிப்ப கவுண்டர் அவர் அப்போல்லாம் உங்களுக்கு தெரியும் கிராமத்துலலாம் கழிப்பறைன்னு ஒன்று கிடையாது வயல்வெளியில் தான் கழிப்பறை ஒரு தடவை நான் அந்த சாலை ஓரமா நடந்து போகிற போது அவர் மலம் கழித்து விட்டு எழுந்து வருகிற திரும்பி பார்க்கிறேன் பீச்சாங்குழல் அடித்ததை போல ரத்தம் பீச்சு அடித்து இருக்கிறத காய்ந்து இருக்கிறது கூப்பிட்டேன் இங்க வா பெரியப்பா என்ன ஆச்சு உடனே தெரியடா எனக்கு ரத்தமா போகுது சொல்லு இது கொடுத்தேன் ஒரு மருத்துவத்தை உங்களுக்கு இன்றைக்கு சொல்லி தருகிறேன் நான் வந்தது உங்கள் நினைவில் நிற்க வேண்டுமானால் அதற்கு ஒரு குறிப்பு வேண்டும் ஒண்ணு வேண்ட ரொம்ப சிம்பிள் குப்பை மேனி எல்லாருக்கும் தெரியும் அக்காலிஃபா இண்டிகா குப்பை மேனி எங்க பார்த்தாலும் கிடைக்குது இல்லை இந்த குப்பை மேனி இலைய ஒரு பதினைந்து இலை பறிங்க சின்ன பிள்ளைகளாக இருந்தால் ஒரு ஒன்பது இலை போதும் நல்லா அதை திருப்பி பாருங்க பின்னால் பூச்சி இருக்கா சிலந்தி கூண்டு கட்டி இருக்கா என்பதெல்லாம் பார்த்துட்டு அதை சுத்தம் பண்ணிட்டு அந்த இலையை அப்படியே அரைத்து அந்த அரைத்து எடுத்த மொத்த விழுது வெண்ணை போல வருது இல்லையா அதனுடைய அளவு ஒரு கோழி குண்டு அளவு இருக்குது என்னப்ப நான் இலை சொல்லிட்டேன் இருந்து இருபது இலைன்னு சொல்கிறேன் அது சின்ன இலையாக இருந்தால் அந்த அளவு வராது பெரிய இலையாக இருந்தால் கூடுதலாக போயிடும் இப்போது இப்போ அரைத்து எடுத்த பொருளுடைய அளவு எவ்வளவு இருக்க வேண்டும் ஒரு கோழி குண்டு அளவு எல்லாருக்கும் தெரியும் கோழி குண்டு ஒரு கோழி குண்டு அளவு சரி கோழி குண்டு அளவுன்னா அது எடை என்ன இரண்டு கிராம் ஸோ எல்லாத்தையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு உங்களை எடை போட்டு எடுக்க முடிஞ்சே எடுத்துக்கோங்க கண்ணால் பார்த்து எடுக்கிறதா அரைச்சி எடுத்து அந்த விழுதுன்னு சொல்லுவோம் அரைத்து எடுத்து அந்த சந்தனம் போன்ற அந்த தொகுப்பு இருக்கு அதனுடைய அளவு எவ்வளோ எடுக்கணும் ஒரு கோழிக்கு உண்டளவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல மோர் நம்ம ஊரில் இப்போ ரொம்ப பேருக்கு மோர்னா தெரியல தயிரை கலக்கனா மோருன்னு நினச்சிக்கிறேன் அது மோரே அல்ல தயிரை கலக்கனா மோர் இல்லை தயிரை கடைந்து அதில் இருக்கிற வெண்ணெயை அகற்றி விட்டால் கிடைக்கிற திரவம் தான் மோர் இப்போ நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் மோர் கிடைக்கிற மத்துன்னா தெரியாது இசுமத்துன்னு சொல்லுவாங்க இழு இசுமத்து தூணில் அந்த கயிறை போட்டு சுற்றி பெரிய பானையில் இந்த தயிரை போட்டு தண்ணி ஊற்றிட்டு எங்கள் பாட்டி கால் நீட்டி போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி எப்படியும் இந்த துரப்புலம் எழுக்கிற மாதிரி கடையும் அப்படி கடைஞ்சி எடுத்த அந்த மோர் இருக்கிறதே அந்த மோர் அந்த மோரில் சரி மோர்லாம் கிடைக்காதியா என்ன பண்ணு சரி தயிரைய பயன்படுத்திக்கோங்க கலக்கன தயிருப்ப மோர் அதில் போட்டு கலக்கி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு வேளை அதை சாப்பிட்டு குடிச்சிருங்க அப்படியே இப்போ ஏன் கோழி கொண்ட சொல்லியிருக்காங்க பாருங்க அறிவியல் என்ன தி அகாலிஃபா இண்டிகா இஸ் எ நாசியேட்டிங் பிளான் நாசியேட்டிங்னா வமனகாரின்னு சான்ஸ்கிரிட்டில் சொல்கிறோம் வாந்தியை தூங்குகிற மூலிகை இந்த குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு நெஞ்சில் சளி அடைச்சிட்டு இருக்குன்னா குப்பை மேனி சாறு ஒரு அஞ்சாறு சொட்டு விடுவார்கள் அது வாந்தி பண்ணி சளியெல்லாம் வெளியே வந்துடும் அப்போது இந்த குப்பை மேனி வாந்தியை தூண்டுகிற மூலிகை ஆகையினாலே அளவுக்கு அதிகமாக போய்விடக்கூடாது ஒரு கோழி குண்ட அளவுக்கு எனக்கு சீக்கிரம் நல்லா ஆகணும்னு சொல்லி நீ நிறையா சாப்பிட்டா எல்லாம் வாந்தியாகி வினா போடும் அளவு மிக முக்கியம் மருந்துக்கு அளவு முக்கியம் அப்போ ஒரு கோழி குண்ட அளவிற்கு காலையில் மோரில் அதை கலக்கியோ அல்லது சாப்பிட்டுட்டு மோரை குடிச்சிட்டாலோ ஒருவேளை மூன்று அல்லது ஐந்து நாட்கள் அதிகபட்சம் அடுத்த நாளே அவனுக்கு உதிரத்தில் ரத்தம் போவது நின்று விடும் தேரர் எழுதுறான் தந்த மூல பிணி தீ தந்திடு புன் சர்வ விஷம் உந்து குண்மம் உதிர மூலம் உதிரம் ரத்தம் உதிர மூலம் அதை குணமாக்கும் எழுதுறான் தீ தந்திடு புண் எண்ணம் என்ன அறிவியல் ஞானம் பார்க்கறதுக்கு தீப்பட்டால் தீப்புண் என்னாகும் கொப்பளம் போட்டு அந்த கொப்பளம் உடஞ்ச உடனே உள்ளே இருக்கிற சருமம் அது இயல்பு நிறத்தை அடையாமல் பலருக்கு வெள்ளையாகவே நின்று போயிடும் ஆனால் அந்த குப்பை மேனியை கொண்டு வந்து அந்த இலையை உலர்த்தி அது ஒரு கெட்டியான வானல் சட்டி அல்லது இரும்பு சட்டியிலே போட்டு அதை அப்படியே வருத்திங்கன்னா அது கொஞ்ச நேரத்துல கருகி போயிடும் சாம்பலாவதற்கு முன்னால் என்ன மருத்துவ செய்தி இதை சொல்லுகிற போது நான் அவசரமும் காட்டக்கூடாது தப்பாவும் சொல்லிடக்கூடாது மற்றது போல பரவாயில்ல அப்படின்னு போக முடியாது இந்த இடத்துல என்ன நீங்க இதெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது நாளைக்கு என்ன கேட்கிற போது நான் உங்களுக்கு சாட்சியோடு செய்தியை சொல்லி இருக்க வேண்டும் இப்ப என்ன பண்ணணும் இப்படி அதை வருத்தால் அது கருப்பாக கரியாகும் அது கறியானதை வறுத்து கொண்டு இருந்தால் சாம்பல் ஆயிடும் இந்த சாம்பல் அல்ல கறி என்ன கறி குப்பை மேனி இலையை வறுத்து எடுத்த கறி அந்த கறிய தேங்காய் எண்ணெயில் குழைத்து இந்த தீப்புண்ணு மேல தடவிட்டு வந்தோம்னா அந்த தீப்புண் இருந்த இடத்துல அந்த திரும்ப நிறமிகள் வந்து விடுகின்றன மற்ற மிரக்கள் இந்த பிக்மெண்ட்டை திரும்பி கொண்டு வர ஆற்றல் இதற்கு இருக்கிறது நம்ம எழுதுறான் தீ தந்திடு புண் சர்வ விஷம் ஆல் டாக்ஸிக்ஸ் டாக்ஸின்ஸ்னா நஞ்சுக்கள் டாக்ஸின்னா உடனே பாய்சன் அர்த்தம் கொள்ளக்கூடாது டாக்ஸின்ஸ்னா உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகிற அனைத்துமே டாக்ஸின்ஸ் தான் இன்னைக்கு ஒவ்வாமைக்கு மருந்தே இல்லை என்று டிக்ளேர் பண்ணிட்டாங்க மேலை நாட்டு அறிஞர்கள் என்ன அலர்ஜி பி அலர்ஜிடு அலர்ஜி பி ட்ரீட்டட் என்ன ட்ரீட் பண்றா அலர்ஜியை அது அவசியம் தான் சொல்ல மாட்டேன் அவர்களிடத்தில் இருப்பதை அவர்கள் கொடுக்கிறார்கள் இதை எடுத்துக் கொள்ளுகிற வரையில அரிப்பு நிற்கும் எடுக்கிறது நிறுத்தினா திரும்ப அரிக்கும் ஆனா அந்த அரிப்பே இல்லாம பண்ணணும்னா ஆன்டி ஹிஸ்டமின் ட்ரக் இல்லை உருவாமல் தடுக்கிற ட்ரக் கொடுக்கணும் அந்த ஆற்றில் எதற்கு இருக்குது குப்பை மேனிக்கு இருக்கிறது பலர் மூக்கில் தண்ணி கொட்டும் காலையில் எழுந்த உடனே அச்சு அச்சுன்னு ஒரு அடுக்கு தும்மல் ஒரு ஐம்பது தும்மல் நூறு தும்மல் போடுவான் தும்மல் போட்டதுக்கப்புறம் மூக்கிலேருந்து ஒரு துண்டே நிறைஞ்சு போயிடும் தண்ணீராக கொட்டும் அதுக்கப்புறம் என்ன பண்ண மூக்கை அடைச்சிக்கும் இதுக்கு மருத்துவமனைக்கு போனால் அவர்கள் கொடுக்குற மருந்துகள் தற்காலிகமாக ஒரு நலம் கொடுக்கும் நிரந்தரமாக குணமாக்காது எத்தனை பேர் ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயது பெரியவர்கள் வரையில் என் நிறைந்த பேர்களுக்கு இது கொடுத்து நான் குணமாக்கி இருக்கிறேன் தெரிந்து கொள்ளுங்கள் என்ன செய்யணும் குப்பை மீன் இலை பறித்து நன்றாக கழுவி விட்டு அதை நிழலிலே ஒரு இந்த மாதிரி விசிறிக்கு மின் விசிறிக்கு அடியில் போட்டு அதை அப்படியே உலர விடுங்கள் வெயிலில் கொண்டு போய் போடாதீங்க அப்படி நிழலிலே அது உலர்ந்தால் அது பச்சை நிறம் மாறாது அப்படியே இருக்கும் அப்படி உலர்த்திய குப்பை மேனினுடைய இலை இந்த குப்பை மேன் என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா ஐ எம் வெரி ஹாப்பி டுடே பர்டிகுலர்லி மெனி பீப்புள் ஆர் நோட்டிங் டவுன் வாட் ஐ சே சொல்லுவதை குறிக்கிறீர்கள் அப்படின்னா ஆயத்தமாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான் இங்கே பல பேர் நண்பர்லாம் பதிவு பண்ணுறாங்க அது வேறு விஷயம் இருந்தாலும் அதை குறிப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும் என்னென்னா நாம் சும்மா மக்களை குறை சொல்லிட்டு இருக்கிறோம் மக்களுக்கு நம்ம மருத்துவத்தில் யாரும் இல்லை அதை கற்றுக்க வரமாட்டேங்கிறாங்க அதெல்லாம் கிடையாது நாம் சொல்லிக் கொடுக்க முட்டோம் பொறுமையாக முறையாக சொல்லிக் கொடுத்தோம்னா ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு உங்களெல்லாம் பயிற்சி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க இந்த ஹாலே ரொம்ப வழியும் அவ்வளோ பேர் கற்றுக்க ஆசைப்படுவான் ஏன்னா மருத்துவத்தை தெரிந்து கொள்ள எல்லாருக்கும் ஒரு அடிப்படை தூண்டுதல் என்னென்னா எல்லாரும் டாக்டராக இருக்கணும் வாத்தியாராக இருக்கணும்னு ஆசைப்படுவான் எல்லாருக்கும் அறிவுரை சொல்லுவான் எல்லாருக்கும் வைத்தியம் சொல்லுவான் இது இயல்பு அப்போது அதுக்காக தான் இதை சொல்றேன் நான் என்ன பண்ணணும் அந்த கீரை அந்த குப்பை மேனி இலையை கொண்டு வந்து அது ஒவ்வொரு இலையாக பறித்து அதை தண்ணீரிலே கழுவி குறிப்பாக எந்த மூலிகையை பயன்படுத்தினாலும் அதை நீரில் சுத்தமாக கழுவ வேண்டும் அடுத்தது அந்த இலையை திருப்பி பார்த்தா அந்த நிழல் வாக்கில் பின்னால பக்கத்தில் சிலஞ்சி கூண்டு கட்டி இருக்கும் நீ அதோடு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு இருந்தாலும் சொன்னான் இதை சாப்பிட்டா எனக்கு வாந்தி எடுக்குதுன்னு சொல்லக்கூடாது தப்பு எங்கே நடக்கிறது அங்கே இருந்த பூச்சில அதை சுத்தம் செய்துவிட்டு நான் சொன்னது போல் நிழலிலே உலர்த்தி அதை அரைத்து எடுத்து அந்த தூள் அதுக்கு பேர் மருத்துவ பெயர் சூரணம் சலித்து சல்லடையிலே சலித்து எடுத்தால் அதற்கு பேர் சூரணம் சலிக்காமல் அப்படியே இடித்து எடுத்தா அதுக்கு பேர் பொடி அப்படி அரைச்சி எடுத்ததை துணியிலே சலித்து மிக நுண்ணிய துகளாக எடுத்தால் அதுக்கு பேர் வஸ்திர காயம் வஸ்திரம்னா துணி காயம் அது மருந்து வஸ்திர காயம் அப்ப எவ்வளவு அறிவியல் ஞானம் இவருக்கு இருந்திருக்க பாருங்க ஒரு பொருளை எவ்வளவு நுண்துகளாக மாற்றுகிறோமோ அவ்வளவு அந்த பொருளுக்கு மருத்துவ ஆற்றல் கூடுகிறது இன்னைக்கு சொல்றேன் மைக்ரோன்ஸ் இந்த நானோ பார்ட்டிகளை நம்ம நைனாவுக்கு தெரிஞ்சு மைக்ரோஃபைன்டு நம்ம தாத்தாவுக்கு தெரிந்து நம்ம தெரியாதவனை ஆக்கி விட்டார்கள் நாம அதை ஏற்றுக்கிட்டு ஆமாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம் அப்போது குப்பை மேனி இலையை கொண்டு வந்து அதை நிழலில் உலர்த்தி நன்றாக அரைத்து சூரணமாக சலித்து எடுத்துக்கொண்டு அந்த சூரணத்தில் சிறு குழந்தைகள் ஐந்து வயதுக்குள்ளே இருந்தால் ஏங்கல்னு சொல்லுவோம் அந்த குழந்தை படுத்துட்டு இருக்கோம் தூக்கி தூக்கி அடிக்க வைத்த ஏங்கல் அதுக்கு என்ன பண்ணுறாங்க நெபுலைசர் வைக்கிறார் அது படுத்துட்டு கிடக்குது மூக்கில் என்ன குழாய மாட்டிட்டு பார்க்குறவெல்லாம் பார்த்துட்டு அழறோம் பயமாக இருக்கு இதுக்கு அவசியமே இல்லை வெரி சிம்பிள் என்ன பண்ணுறோம் குப்பை மேனி இலை இப்படி எடுத்த சோரணத்தில் ஒரு ஐந்து வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தையா இருந்தாக்கா அரை தேக்கரண்டி தேக்கரண்டாக தெரியலையா ஸ்பூன்னா தெரியும் எல்லாருக்கும் டீஸ்பூன் இந்த டீஸ்பூனில் அரை தேக்கரண்டி அப்படின்னா ஒரு கிராம் அளவு எவ்வளவு ஒரு கிராம் ஐந்து வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு வயசுக்கு மேல பத்து வயசு வரைக்கும் இருந்தா ஒரு ஸ்பூன் போதும் ஒரு ஒரு டீஸ்பூன் சரி பத்து வயசுக்கு மேல அது என்ன வயசு சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல ஒன்றரில் இருந்து இரண்டு தேக்க குப்பை மேனியனுடைய பவுடர் தான் இதை ஒரு குவளை தண்ணீரில் போட்டு காய்ச்சி அது அரை குவளையாக சுண்டி பிறகு வடித்து கூட கொஞ்சம் பணக்கற்கண்டு போட்டு தினம் காலை மாலை இரண்டு வேளை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடுங்க வேற ஒன்றும் பண்ண வேணாம் எல்லா அலர்ஜிஸ் ஒத்துக்கலை ஒத்துக்கல ஆனால் புருஷன் பொண்டாட்டி ஒத்துக்கலைன்னா இது உதவாது மீதி அலர்ஜி எல்லாத்துக்கும் உதவும் இந்த எல்லா அலர்ஜிக்கும் இதை பயன்படுத்தலாம் ஸோ மேலே அரிக்குது இழப்பு மூச்சு வாங்குது அனைத்தையும் சரி செய்கிற எக்ஸ்டர்னல் இன்டெர்னல் டிசீஸுக்கு ஒவ்வாமையை குணப்படுத்துகிற ஒற்றை மூலிகை குப்பைமேன் அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கேன் எங்கே எதை அனுப்பியிருக்கேன் குப்பைமேன் இது அனுப்பியிருக்கேன் குப்பை மேனிக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது தெரியாம இருக்கும் இந்த ஒவ்வாமையை பத்தி நம்ம ஆளுங்க எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க அது பேசுற நின்றுகிட்டே போயிடும் தொடு நஞ்சு நாவார தூய்க்கும் நஞ்சு மற்றோர் இடு நஞ்சு தாவர நஞ்சு ஏரி படு நஞ்சு ஏகாதோ குயில் நஞ்சருப்பான் பூண்டதனை நீ அருந்தும் போது நஞ்சருப்பான் பூண்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் குத்துப்பாளை சொல்லுவார் டைலோராஸ்